மனிதனை தேள் கடித்து இறந்து பார்த்திருக்கலாம். ஆனால் வெட்டுக்கிளி தேள் போல கடித்து துடிதுடித்து செத்துப்போனாலே நலமாயிருக்கும் என பல மாதம் புலம்புவதை கேட்டிருக்கிறீர்களா? இந்த வெட்டுக்கிளிகளுக்கு ஆண்முகமும் பெண்ணின் கூந்தலும் நெஞ்சினில் இரும்பு கவசமும் என பல அகோரமான உருவங்கள் இருக்கிறது. சிலருக்கு சில திரைப்படங்கள் ஞாபகம் வரலாம். மனிதனை சுற்றி நடக்கும் காரியங்கள் பலருக்கு புரிவதில்லை. இந்த பதிவில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கிற ஒரு சில சரித்திர நிகழ்வுகள் வியப்பாகவும் இருக்கும், நெஞ்சை உருக்கும் வண்ணமாகவும் இருக்கும். அறிந்து கொள்வோம் அன்பு உள்ளங்களே. Welcome back to episode 33, the Book of Revelation. இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது ஒரு fantastic subject. Get ready for it. வெட்டுக்கிளி பாதாளத்திலிருந்து வருகிறது, அது மனிதனை காயப்படுத்த போகிறது. என்னங்க லாஜிக் இது? பலருக்கு பிரச்சனை என்னன்னா, இது வெட்டுக்கிளியா இல்லையா? அதனுடைய பதிலை யோவானே எழுதியிருக்கிறார். இதே 9th chapter 11th verseல யோவான் இப்படியாக எழுதியிருக்கிறார். இந்த பாதாளத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய வெட்டுக்கிளிகளுக்கு ஒரு ராஜா இருக்கிறான். வெட்டுக்கிளிகளுக்கு ராஜா இல்லை என்று நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் தெளிவாக கூறுகிறது. எக்கால சத்த தீர்ப்புகளின் ஒரு சின்ன ரீகேப். 8ஆம் அதிகாரத்தில் நாம் பார்த்தது முதல் 4 எக்கால சத்த தீர்ப்பு. அதில் 3இல் 1 மடங்கு பூமி அழிக்கப்படுகிறது, கடல் அழிக்கப்படுகிறது, ஃப்ரெஷ் வாட்டர் நீரூற்றுகள் அழிக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களும் அழிக்கப்படுகிறது. ஐந்தாவது எக்கால சத்தத்தில், அதாவது இன்றைக்கு நாம் பார்க்க போகிறதில், வெட்டுக்கிளிகள் வெளியில் வந்து 5 மாதங்கள் மனிதனை சித்திரவதை செய்ய போகிறது. அடுத்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறது ஆறாவது எக்கால சத்தம். 20 கோடி பெரிய இராணுவ படை வெளியில் வருகிறது. 3இல் 1 பங்கு மனிதர்களை அந்த இராணுவ படை அழித்துவிடும். வெளிப்படுத்தின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் முதல் வசனம். ஐந்தாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது வானத்திலிருந்து பூமியின் மேல் விழுந்த ஒரு நட்சத்திரத்தை பார்த்தேன். அவனுக்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது. 3 முக்கியமான காரியங்கள் உங்களுடைய கவனத்திற்கு. நட்சத்திரம் பூமியில் விழுந்ததுன்னு சொல்லிட்டு முடிக்கும் பொழுது அவனுக்கு பாதாள திறவுகோல், அதாவது சாவி கொடுக்கப்பட்டது என்று முடித்திருக்கிறார். அவனுக்கு என்பது him, which is a pronoun for a male. So விழுந்தது நட்சத்திரம் அல்ல, இது ஒரு தூதன். ஸ்காலர்ஸ் மத்தியில நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. விழுந்தது நல்ல தூதனா கெட்ட தூதனா? சில ஸ்காலர்ஸ் என்ன சொல்றாங்க, வீழ்ந்தது சாத்தான், அவன்தான் இந்த அசுத்த ஆவிகளுக்கு தலைவன், அவங்கையில தான் சாவி கொடுக்கப்பட்டது. இன்னொரு முக்கியமான வார்த்தை நாம் கவனிக்க வேண்டும். தமிழ் பைபிள்ல பாதாளம் என்று குறிப்பிட்டிருக்கலாம். கிரேக்க மொழியில் இது அபூசோ, அப்படி என்றால் அடித்தளம் இல்லாத குழி. நியூ கிங் ஜேம்ஸ்ல பாட்டம்லெஸ் பிட்டுன்னு டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. இந்த அடித்தளமில்லாத குழி என்ற வார்த்தை, அதாவது அபூசோ, முதன் முதலில் எழுதியிருப்பது லூக்கா எழுதிய சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். இதை குறித்து கடைசியில நாம் பார்க்க போகிறோம். வேதாகமத்தில் 4 முக்கியமான தண்டனைக்குரிய இடம் இருக்கிறது. ஒன்று ஏடிஸ், எபிரேய மொழியில் ஷியோல். சில நேரங்களில் இந்த இடத்தை பல டிரான்ஸ்லேஷன்ல நரகம் என்றும் எழுதப்பட்டிருக்கும். அடுத்த ஜட்ஜ்மெண்ட் பிளேஸ் தான் அபுசோ. அதை குறித்து தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். யோவான் இங்கு எழுதியிருப்பது அசுத்த ஆவிகள் அந்த இடத்திலிருந்து வெளியில் வருகிறது. மூன்றாவது, பேதுரு மட்டும்தான் ஒரே ஒரு முறை இந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கிறார், டார்டரஸ். I think சில பைபிளில் நரகம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. இது பரலோகத்திலிருந்து பூமியிற்கு வந்து ஆதாமின் குமாரத்திகளோடு சேர்ந்து பிள்ளை பெற்ற வீழ்ந்து போன தூதர்கள். மெகா சப்ஜெக்ட் இது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புத்தகம் முடிவதற்குள் எவ்வளவு படிக்க முடியுமோ அவ்வளவு படிக்கலாம். நான்காவது லொக்கேஷன் லேக் ஆஃப் ஃபயர், கிரேக்க மொழியில் கெகனா. இதை குறித்து இயேசு கிறிஸ்து பல முறை பேசியிருப்பார். நாம் பார்த்த ஏடிஸ், அபுசோ, டார்டரஸ் இதெல்லாம் டெம்பரவரி, தற்காலிகமானது. இங்கு இருக்கக்கூடிய ரட்சிக்கப்படாத மனிதர்களின் ஆத்மாவும் அசுத்த ஆவிகளும் வீழ்ந்து போன தூதர்களும் நிரந்தரமான லொக்கேஷன் ஒன்று இருக்கு. அதுதான் அந்த கெகனா. அது 20th சாப்டருக்கு மேலே பார்க்கலாம். நாம் இன்று ஃபோக்கஸ் பண்ண போகிற வார்த்தை அடித்தளமில்லாத குழி. இந்த வார்த்தை இதே அதிகாரத்தில் இதே 5th ட்ரம்பட்ல 3 முறை வரும். 9th chapter 1st verse, அடித்தளமில்லாத குழியின் சாவியோடு வரும் ஒரு தூதன். இரண்டாவது வசனம், அடித்தளமில்லாத குழியை அந்த தூதன் திறக்கிறான். 11வது வசனத்தில் அக்குழியிற்கு ஒரு ராஜா உண்டு, அவனுடைய பெயர் எபிரேய மொழியில் அபடோன், கிரேக்க மொழியில் அப்போலியான். இந்த வார்த்தை வேறு சில இடங்களிலேயும் வருகிறது, அவ்விடத்தையும் பார்த்துவிடலாம். இதே புத்தகம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், நீ பார்த்த மிருகம், அதாவது Antichrist, முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை, அது குழியிலிருந்து, அபுசோவில் இருந்து ஏறி வந்து நாசமடைய போகிறது, இல்லைன்னா அழிய போகிறது. That means Antichrist முதல்ல இருந்தான், இப்போ இல்லை, இப்போ வரப்போறான், அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட். 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் அடித்தளமில்லாத குழியிலிருந்து வரும் மிருகம், அதாவது Antichrist, அவர்களோடு யாரோடு? ரெண்டு வல்லமையுள்ள தீர்க்கதரிசிகள். மோஸ்ட் லைக்லி அது யாரு? மோசே அண்ட் எலைஜா இருக்கலாம் என்பது ஒரு கெஸ். அந்த இரண்டு நபர்களை அந்தி கிறிஸ்து அவர்களுடைய சாட்சி முடிந்த பிறகு கொன்று விடுவான். 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 3ஆம் வசனம். ஒரு தூதன் அடித்தளமில்லாத குழியின் சாவியோடு வந்து சாத்தானை சங்கிலியால் கட்டி 1000 வருடத்திற்கு அடைத்து விடுவான். என்னுடைய சிம்பிள் லாஜிக்கு, சாத்தாங்கையிலேயே சாவியை கொடுத்து அவனுடைய ஆட்களையே, அதாவது பிசாசுகளையே வெளியில விட்டு தேவமுத்திரை இல்லாத அவனுடைய டீம் ஆள்களையே கடிக்க சொல்லிட்டு அதே இடத்துல இருந்து அதுக்கப்புறம் ஆன்டி கிரைஸ்டை வர வச்சு அதே இடத்துல 20வது சாப்டர்ல இவனே போய் படுத்துக்குவானா? அவனை கட்டி போடுற இடமே அந்த குழி தான். அதனுடைய சாவியை அவங்க கையிலேயே கொடுத்து யாராவது அனுப்புவாங்களா? என்னங்க லாஜிக் இது? This is God's angel, not Satan. நிறைய பேர் நினைச்சுன்னு இருக்கிறாங்க பாதாளத்தின் அதிபதி சாத்தான். சத்தியமாக கிடையாது. அது அவனுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஏரியா. மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் சாவி ஆட்டுக்குட்டியானவர் கையில தான் இருக்குது. It is not with the Satan. 2ஆம் வசனம். அவன் பாதாள குழியை திறந்தான். உடனே பெரிய சூளையின் புகையைப் போல அந்த குழியிலிருந்து புகை எழும்பியது. அந்த குழியின் புகையினால் சூரியனும் ஆகாயமும் இருளானது. இந்த புகை என்ற வார்த்தையும் சூளை கிரேட் ஃபர்னஸ் என்ற வார்த்தையும் சேர்ந்து வரக்கூடிய இடம் மூன்றே மூன்று இடம்தான். முதலில் வருவது ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம். அது சோதோம் கொமோரா ஜட்ஜ்மெண்ட். இரண்டாவது சீனாய் மலையில் யாவே இறங்கி வந்தது, அது positive side, Sodom negative side. மூன்றாவது இந்த அதிகாரத்தின் 2ஆம் வசனம். இதற்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கு. சில காரியங்களை மட்டும் நான் பகிர்ந்து கொள்கிறேன் இன்னும் ஒரு சில மணித்துளிகளில். 3வது வசனம், அந்த புகையிலிருந்து வெட்டுக்கிளிகள் புறப்பட்டு பூமியின் மேல் வந்தது. அவைகளுக்கு பூமியில் உள்ள தேள்களின் வல்லமைக்கு இணையான வல்லமை கொடுக்கப்பட்டது. இது யாத்திராகமம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் 15ஆம் வசனம் வரை உள்ள வார்த்தைகளை நினைவுபடுத்துகிறது. செய்தது யாரு? மோசே. மோசே இந்த டைம்ல ஒருவேளை இந்த பிக்சர்ல இருந்திருக்கலாமா? கண்டிப்பாக அதிக வாய்ப்பு இருக்கிறது. இதே புத்தகத்தின் 11ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் யோவான் இப்படியாக எழுதுகிறார், இந்த இரண்டு சாட்சிகளை Antichrist 2.0 வெளியில வந்து இவர்கள் சாட்சி முடிந்த பின்பு கொலை செய்யப்படுகிறார்கள். அப்பொழுது உலகமே இந்த இருவருடைய மரணத்தை பார்த்து ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு சொல்லி மாறி மாறி ஸ்வீட்டு கொடுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதோடு சேர்ந்து யோவான் இந்த வார்த்தையும் எழுதியிருக்கிறார். இந்த இரண்டு தீர்க்கதரிசிகள் பூமியில் குடியிருந்த, அதாவது ரட்சிக்கப்படாத என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும், அவர்களை சித்திரவதை செய்திருக்கிறார். அதனால் அவர்கள் இறந்த பின்பு ஒரே கொண்டாட்டமாக இருந்திருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது ஒருவேளை இந்த இரண்டு தீர்க்கதரிசிகள் கூறித்தான் இது நடந்ததோ இருக்கலாம். 4ஆம் வசனம், பூமியின் புல்லையும் பசுமையான பூண்டையும் மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்களுடைய நெற்றிகளில் தேவனுடைய முத்திரை இல்லாத மனிதர்களை மட்டும் சேதப்படுத்த சித்திரவதை செய்ய அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. சாத்தான் வந்து அவன் டீமையை அனுப்புவானா என்ன? This has to be God's angel தான். 5ஆம் வசனம், கொலை செய்வதற்கு அவைகளுக்கு அனுமதி கொடுக்காமல் 5 மாதங்கள் வரை அவர்களை வேதனைப்படுத்த இல்லைன்னா சித்திரவதை செய்ய அனுமதி கொடுக்கப்பட்டது. அவைகள் கொடுக்கும் வேதனை தேள் மனிதனை கொட்டும் போது உண்டாகும் வேதனை போல் இருக்கும். இந்த 5 months என்று சொன்னதுமே நோவாவின் வெள்ளத்தின் நாட்கள் நினைவுக்கு வருகிறது. இது ஒருவேளை வெறும் வெட்டுக்கிளியாக இருந்தால் அது சாப்பிடுற உணவே செடி கொடி தான். ஆனால் இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, செடி கொடியெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது, மனுஷனை மட்டும் டார்ச்சர் பண்ணு, ஆனால் சாகடிக்க கூடாது. வெட்டுக்கிளி எப்படிங்க சாவடிக்கும்? This is demonic entities. 6ஆம் வசனம், அந்நாட்களில் மனிதர்கள் மரித்து போவதற்கான வழியை தேடுவார்கள், ஆனாலும் அவர்கள் மரிக்க மாட்டார்கள். சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், ஆனால் மரணம் அவர்களுக்கு விலகி தூரமாக ஓடிவிடும். ஜான் இங்க என்னங்க சொல்ல வராரு? ஜாம்பிஸ் மாதிரி சுத்துவாங்களோ? அதாவது மாடியிலேருந்து கீழே விழுந்தாலும் சாக மாட்டுறாங்க, துப்பாக்கி எடுத்து சுட்டாலும் சாக மாட்டாங்க. ஜீவன் என்பது கர்த்தர் கொடுப்பது, கர்த்தர் எடுப்பது. நம்மளா அந்த முடிவு எடுக்கணும்னு முயற்சி பண்ணாலும் முடிவு அவர் கையில் தான் இருக்கிறது. அவர் டிசைட் பண்ணிட்டாரு, 5 monthsக்கு நோ டெத். இந்த வெட்டுக்கிளி என்ற பெயரில் வெளிவரும் இவைகளினுடைய உருவத்தை பார்க்கலாம். 7, 8, 9, 10 4 வசனங்களினுடைய ஒரு சுருக்கம். இங்க ஜான் மென்ஷன் பண்ணியிருக்கிற எல்லாம் போல, அதாவது it is something like, யுத்தத்திற்கு தயாராகும் குதிரைகள் போல, தலையில் பொற்கிரீடம், ஆணின் முகம், பெண்ணின் கூந்தல், சிங்கப்பற்கள், மார்புகளில் இரும்பு கவசம், சிறகுகளில் குதிரைகளின் யுத்த சத்தம், தேளின் வால், தேளின் கொடுக்கு, இவைகள் எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு தேவமுத்திரை இல்லாதவர்களை 5 மாதம் சித்திரவதை செய்ய போகிறது. 11ஆம் வசனம். அவைகளுக்கு ஒரு ராஜா உண்டு, அவன் பாதாளத்தின் தூதன். எபிரேய மொழியிலே அபடோன் என்றும் கிரேக்க மொழியிலே அப்போலியோன் என்றும் அவனுக்கு பெயர். அப்போலியோன் என்றால் டெஸ்ட்ராயர், அழிக்கக்கூடியவன் என்பதுதான் பொருள். ஒன்ஸ் அகெயின் இந்த இடத்திலேயும் ஸ்காலர்ஸ், வல்லுநர்கள், அறிஞர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடுகள் ஏகப்பட்டது இருக்கிறது. உதாரணத்துக்கு ஜான் மெக்கார்த்தர் ஸ்டடி பைபிள் என்ன போட்டிருக்கு? This is Satan. இது சாத்தான் தான். சாத்தான் இந்த குழியிலிருந்து சில காலத்திற்கு வெளியில் வருகிறான். அவன் எப்போ உள்ள போனான் ஃபர்ஸ்ட்? எனக்கு லாஜிக்கே புரியலையே. அவன் உள்ளே போலையே. 20th சாப்டர்ல தான் அவன் கட்டப்படுறான். அவன் படைக்கப்பட்டதுல இருந்து அவன் ஜாலியா சுத்தின்னு தான் இருக்கிறான். He is a god of this world. இந்த இடத்தை எல்லாம் சாத்தான் ஒரு முறை கூட விசிட் பண்ண முடியாது. அதற்கு அவன் அதிபதி இல்லை. 1-2 நபர்கள் அல்ல, பல கமெண்ட்ரி இது சாத்தான் தான் இந்த குழியிலிருந்து வருகிறான். சாத்தான் ஒரு நாளும் அந்த குழியில் சென்றதாக வேதாகமத்தில் குறிப்பிடவில்லை. அவனுடைய தண்டனை இப்பொழுது அல்ல, 20ஆம் அதிகாரத்தில் தான். இயேசு கிறிஸ்து வந்த பிறகு அவன் இந்த குழியில் தள்ளப்படுவான். அதுவரைக்கும் அவன் மனிதர்களை வஞ்சித்துக் கொண்டேதான் இருப்பான். இன்னொரு லாஜிக்கையும் பார்க்கணும். இந்த அபடான் வெளியில வரான்றாங்க இல்லையா? எப்போ வரான் வெளியில அவன்? ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையா? இல்லையே, செகண்ட் ஹாஃப்ல. அதுவும் 4 எக்கால சத்த தீர்ப்புகள் முடிந்த பின்பு 5th trumpet ஜட்ஜ்மெண்ட்ல தான் வெளியிலே வரான். சாத்தான் first half and second half in between அந்த காலகட்டத்திலேயே மைக்கேலுடைய டீமு அவனை துரத்தி பூமிக்கு அனுப்பி விடுகிறார்கள். ஒரு சில குறிப்புகள் உங்களுடைய கவனத்திற்காக. சாத்தான் விழுந்து பல மாதங்கள் இந்நேரத்தில் ஆகியிருக்கும். சாத்தான் தனது வல்லமையை Antichrist 2.0 கொடுத்து விட்டான். 13th சாப்டர்ல படிக்க போறோம். சாத்தான் தூக்கி எறியப்பட்ட பின்பு பரலோகத்திற்கு அவனுக்கு அனுமதி கிடையவே கிடையாது. வெளிப்படுத்தின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல தெளிவா மென்ஷன் பண்ணிருக்கு, there is no longer a place for them in heaven. அவனுக்கு மட்டும் இல்ல, என்டையர் டீமுக்கு. அடுத்து, சாத்தான் நரகத்தின் அதிபதி அல்ல, நரகம் அவன் நித்தியத்திற்கும் தண்டனை அனுபவிக்கப் போகும் இடம். சரி, let us move forward. கடைசி வசனம். ஒரு ஆபத்து கடந்து போனது, இவைகளுக்கு பின்பு இன்னும் 2 ஆபத்துகள் இதோ வருகிறது என்று யோவான் இந்த 5வது எக்கால சத்தத்தை முடித்திருக்கிறார்.
இந்த செக்மெண்ட் இன்டெப்த் BibleStudyன்னு சொல்லலாம். ஆனால் 1%க்கும் குறைவான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் சொல்லணும். யோவான் ஏன் லூக்கா எழுதிய அடித்தளமில்லாத குழியையும் சோதோம் கோமோராவில் நடந்த தண்டனையையும் அகோரமான உருவத்தோடு வெளிவரும் ஆவிகளையும் இணைத்து எழுதியிருக்கிறார்? என்னத்தான் சொல்ல வரார் யோவான்? பார்க்கலாம். இந்த அபூசோ என்ற வார்த்தை முதல் முறை வருவது லூக்கா எழுதிய சுவிசேஷம். இயேசு கிறிஸ்து த சீ ஆஃப் கலீலியில போட்ல வந்து இறங்குகிறார். கல்லறையில் வாழக்கூடிய ஒரு மனிதன் வெறிகொண்டு ஓடி வந்து, Son of the Most High, என்னை தண்டிக்காதே, என்னை இந்த மனிதனுக்குள் இருந்து வெளியில் துரத்திவிடப் போகிறீர் என்றால் அதோ இருக்கிற பன்றிகளுக்குள் எங்களை அனுப்பிவிடுங்கள் என்று கேட்கிறது. இயேசு கிறிஸ்துவும் கோ அப்படின்னதுமே மேலிருந்து கீழே குதித்து they were drowned, perished. இந்த சம்பவம் நடந்தது டெக்கபோலிஸ். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் டெக்கபோலிஸ் ஹேண்டில் பண்ணது ரோமன்ஸ். ஜென்டைல் டர்ஃப்னு சொல்லுவாங்க, புறஜாதியினருக்கு சொந்தமான நிலம். அப்படி என்றால் சாத்தானுக்கு முழு உரிமை இருக்கக்கூடிய ஒரு நிலம் இது. எங்களுடைய நேரம் வருவதற்கு முன் எங்களை தண்டிக்காதீர்கள்னு சொல்லுது. ஸோ அந்த அசுத்தாவிகள் சொன்னது ஒன்றும் தவறு கிடையாது. சரி, இயேசு கிறிஸ்து இருந்த காலத்தில் தான் இது டெக்கபோலிஸ். அதற்கு முன்பு ஆபிரகாம் காலத்திலும் சரி, மோசேவின் காலத்திலேயும் சரி, யோசுவாவின் காலத்திலேயும் சரி, இது பஷான் என்றுதான் அழைக்கப்பட்டது. அந்த பஷானுடைய நேர்கோட்டில் டுவர்ட்ஸ் சவுத் அந்த இடத்தில் இருப்பது தான் சோதோம் கொமோரா. ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்தில் உரியாவே திரும்பி பரலோகம் சென்று விடுவார். பாக்கி 2 பேர் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க, ஈவினிங் போவாங்க. அங்கு சோதோமில் லோத்தை மீட் பண்ணுவாங்க. லோத்தே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் அழைத்து அந்த மலையிற்கு ஓடிவிடு என்று ஒருவர் சொல்லுவார். நம்பால் என்ன பண்ணுவார் லோத்து? நோ my Lord, அங்க வேணாம் லார்ட், அங்க ஒரு இடம் இருக்கு பாருங்க, அங்க போறேன் நானுன்ட்டு ஜோகார் என்ற நிலத்திற்கு லோத் கிளம்பி ஓடி போயிட்டார். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அடுத்த நாள் காலையில் விடிந்ததும் லோத்து போய் ஜோகார் என்ற நிலத்திற்கு சென்றடைந்து விட்டார். அப்பொழுது கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க, ஆதியாகமம் 19:24, பூமியில் இருக்கும் யாவே பரலோகத்தில் இருக்கும் யாவேவினிடத்திலிருந்து அக்கினியையும் கந்தகத்தையும் பொழிந்து, வெறும் சோதோம் கொமோரா கிடையாது, ஃபுல்லா படிச்சு பாருங்க, பல சிட்டியை அழிச்சிருக்கிறார் எக்ஸப்ட் ஜோகார் லோத் சென்ற இடம். சரி, என்னங்க பிரச்சனை? இயேசு கிறிஸ்துவின் சகோதரர் யூதா ஒரே ஒரு லெட்டர் தான் எழுதியிருப்பார். அதில் 7வது வசனத்தில் இப்படியாக எழுதியிருக்கிறார், இந்த சோதோம் கொமோரா மக்கள் involved in gross sexual immorality, விவரிக்க முடியாத அளவிற்கு வேசித்தனமும் விபச்சாரமும் செய்திருக்கிறார்கள். அதோடு சேர்ந்து they have gone after strange flesh, விசித்திரமான இல்லைனா வேறு விதமான சரீரத்தோடு இணைந்திருக்கிறார்கள்.
அவங்க தான் வந்த ரெண்டு தூதர்களையே வெளியில் வாங்கள், நாங்கள் உங்களோடு உடலுறவு கொள்ள வேண்டும்னு கூப்பிட்டவங்களாச்சே. பை the வே, பூமியில இருந்த யாவே, that is Jesus Christ. இதற்கு பின்னாடி பெரிய ஸ்டோரி இருக்கு. We don't have time to go through that. சிலதை நான் சொல்றேன், சிலது நீங்களே படித்து தெரிந்து கொள்ளலாம். யோவான் இங்க என்ன பண்றாரு? லூக்கா எழுதிய சுவிசேஷத்திலிருந்து அபுசோ என்ற வார்த்தையை கடன் வாங்கி சோதோம் கொமோரா கனெக்ட் பண்றாரு. அதற்கு பின்பு ஸ்கார்பியன் தேலோடு கனெக்ட் பண்றாரு. லோத்து போய் சென்ற இடம் ஜோகார், அதிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அக்ரபீம். That means the land of scorpion, தேள்கள் வாழும் நிலம் அது. ஒரு 150 நாள் என்று கனெக்ட் பண்றாரு. சில ஸ்காலர்ஸ் என்ன சொல்லுவாங்க, 150 டேஸ் என்பது நோவாவின் காலத்தை குறித்தது இருக்கலாம். ஆனால் அதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கத்தான் செய்கிறது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல டெம்பிள்ல விசித்திரமான தெய்வங்கள் விசித்திரமான மிருகத்தோடு உறவு கொள்வதை சிலையாக வடிவமைத்திருக்கிறார்கள். இந்தியாவையும் சேர்த்துத்தான் நான் சொல்கிறேன். அதில் ஒரு சில பெயர்கள் உங்களுடைய கவனத்திற்கு நீங்களே ஸ்டடி பண்ணி பார்த்து புரிஞ்சுக்கோங்க. ஒன்று சத்தேர், கையில எப்போதுமே ஒரு ஒயின் கிளாஸ், போதையிலே இருப்பார், மிருகத்தோடு உறவு கொள்ளக்கூடிய இது ஒரு விதமான தெய்வம். இன்னொன்று பேன்கார்டு, இந்த தெய்வம் ஆடுகளோடு உறவு கொள்வது போல சிலைகள் இருக்கிறது. அந்த பேன்கார்டு வழிபட்ட இடத்திலே தான் இயேசு கிறிஸ்து செசரியா பிலிப்பை என்று இன்றைக்கும் சொல்லக்கூடிய இடத்தில் பேதுருவை அழைத்து கொண்டு போய் பாதாளத்தின் வாசல்கள் சபையை மேற்கொள்ளாது என்று சொன்னார். இன்னைக்கும் இஸ்ரேல் டூர் போகிறவங்க இந்த லொக்கேஷனை பார்த்துட்டு தான் வருவாங்க. இல்லைங்க, நீங்கள் ரொம்ப மிகைப்படுத்தி பேசுகிற மாதிரி தெரியுதே, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அங்கே நடந்திருக்குமா? நான் ஒரு மூணே மூணு வசனம் படிக்கிறேன், பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. லேவியராகமம் 18ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். எந்த ஒரு மிருகத்தோடும் நீ உடலுறவு கொண்டு தீட்டுப்படுத்த வேண்டாம். பெண்ணானவள் மிருகத்தோடே உடலுறவு கொள்ள ஏதுவாக அதற்கு முன்பாக நிற்கக்கூடாது. அடுத்தது லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஒருவன் மிருகத்தோடே உடலுறவு கொண்டால் அவன் கொலை செய்யப்பட கடவன், அந்த மிருகத்தையும் கொலை செய்ய கடவீர்கள். மிருகத்தை ஏன் கொலை பண்ணணும்? 16ஆம் வசனம். ஒரு பெண் யாதொரு மிருகத்தோடே சேர்ந்து உடலுறவு கொண்டால் அந்த பெண்ணையும் அந்த மிருகத்தையும் கொல்லக்கடவாய், இரு ஜீவனும் கொலை செய்யப்பட வேண்டும். என்னங்க லாஜிக் இது? 18th சாப்டர்ல 23rd பார்த்தோம் இல்லையா வேர்ஸ், 24th பாருங்க. நான் உங்களை முன்னின்று துரத்தி விடுகிற மக்கள், இவைகள் எல்லாவற்றாலும் தங்களை தீட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். தேசமும் தீட்டுப்பட்டிருக்கிறது. இங்க யாவே என்ன சொல்றாரு? நான் உங்களை எந்த ஏரியாக்குள்ள அனுப்புறனோ அந்த ஏரியாக்குள்ள இதெல்லாத்தையும் செய்திருக்கிறார்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தரேன். இணையதளத்தில் ஒரு லேடி பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன். கையில் ஒரு முட்டை இருக்கிறது. அந்த முட்டையை ஃபோர்த் டைமென்ஷனல் பர்சனாலிட்டி, மனிதன் வந்து 3 டைமென்ஷனல் பர்சன், ஃபோர்த் டைமென்ஷன் சொல்கிறது நான் ஐன்ஸ்டீன் சொன்ன time is a physical property, அதை சொல்லலை. ஃபோர்த் டைமென்ஷன் என்பது 3 டைமென்ஷனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிரியேச்சர் நீங்கள் முட்டையை கையில் வைத்து கொண்டிருக்கும் பொழுதே அதற்குள் சென்று அதனுடைய கருவை குடித்து விடலாம், இல்லை என்றால் அதனுடைய கருவை வெளியில் எடுத்து சென்று விடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், வளர்க்குமா வளர்க்காதா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இதை சயின்ஸ் என்று ஒத்துக்கொள்கிறார்கள். The scientist is hunting for the fourth dimension என்று பல வீடியோக்கள் இருக்கிறது. இப்போ நான் கூறிய எல்லா காரியங்களையும் சேர்த்து வைத்து பார்த்து யோவான் எழுதிய இந்த பிக்சரை இப்பொழுது பாருங்கள். தேளுனுடைய வால் ஆக்சுவலாக இனப்பெருக்கத்திற்கும் பயன்படுத்தப்படும். அதை செப்பரேட்டாக ஸ்டடி பண்ணி பாருங்க. தேளுனுடைய வால், மனிதனின் முகம், பெண்ணின் கூந்தல், சிங்கத்தின் பற்கள், குதிரையின் சத்தம். அது மட்டும் இல்லாமல் நீங்க ஒன்று நோட் பண்ணி பார்க்கணும். மோசே எந்த வழியாக சென்றார்? எகிப்திலிருந்து கிழக்கை நோக்கி சென்று அதற்கு பின்பு மேற்கை நோக்கி நகர்ந்தார். அதாவது எருசலேமை நோக்கி நகர்ந்தார். உள்ள போறதுக்கு முன்னாடி அவர் ஒரு சில தவறுகளை செய்தார். யாவே என்ன சொல்லிட்டாரு? நீ கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்க கூடாது. ஆனா அந்த எஷ்பான் என்ற இடத்திற்கு வரும்பொழுது அமலக்கைட்ஸினுடைய ராஜாவாகிய சீகோன் என்பவன் எஷ்பானில் இருக்கிறான். அவன்கிட்ட மோசே கேட்கிறாரு, நாங்க இந்த சைடா கிராஸ் பண்ணி போயிடுறோம் யா என்று சொன்னால் அவன் என்ன பண்றான்? ஆர்மியை ரெடி பண்றான். யாவே என்ன சொல்றாரு? அவனை சாகடிச்சிருன்னாரு. மோசேவினுடைய டீம் அவர்களை கொன்று விட்டார்கள். சரி, மோசே எங்க வடக்கே நோக்கி போறாரு? ஆக்சுவலா அவர் போன இடம் பஷான். அதை நோக்கி போகும் பொழுது தான் நடுவில் ஒருத்தன் தகராறு பண்ணி செத்து போயிட்டான். அடுத்தது நேரா பஷான் போறாரு. அங்க ஓக் என்ற ராஜா இருக்கிறான். அவன்தான் ராட்சதர்களுடைய கடைசி வாரிசு என்று வேதாகமத்திலேயே குறிப்பிட்டிருக்கிறது. யாருடைய பெட்டு சைஸாது பைபிளில் எழுதி பார்த்திருக்கிறீங்களா? 9 கியூபிட் நீளம், அதாவது 13 அடி, 4 கியூபிட் அகலம், அதாவது 6 அடி அகலம். அந்த பெட்டில் அவன் படுப்பான் போட்டிருக்கு. குறைந்தபட்சம் ஓக் என்ற ராஜா 13 அடி இருந்திருக்க வேண்டும். அவனுடைய வெயிட் 300-லிருந்து 800 கிலோ இருந்திருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவனைத்தான் யாவே மோசேவினிடத்தில் சொல்கிறார், அவனை பார்த்து பயப்படாத, அவனுடைய சாவு உன் கையில். கரெக்டா மோசே அதை செய்தார், திரும்பி வந்தார்.
2 பேட்டில் மோசே, 31 பேட்டில் யோசுவா. ஒருவேளை இது அந்த ராட்சதர்களுடைய ஆவிதானோ என்று எனக்கு தோன்றுகிறது. ஒரு சில ஸ்காலர்ஸ் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தோடு இது கனெக்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. அங்கு இறந்து போன ராட்சதர்களுடைய ஆவிகள் தான் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பைதவே, இந்த டாபிக் இத்தோட முடியாது, 20th chapter வரைக்கும் அப்படியே தொடர்ந்து போகும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் நெக்ஸ்ட் வரப்போகிற 6th ட்ரம்பெட்டில் ஆவிகளை பற்றி பேச்சு இல்லை, வீழ்ந்து போன தூதர்களை பற்றி பேச போகிறோம். ஒன்ஸ் அகெயின் இந்த டாபிக்கோட கனெக்ட் ஆகும். இன்று நாம் ஆராய்ந்ததை ஒரு சுருக்கமாகவும் நிறைவுரையாகவும் பார்த்துவிட்டு இந்த காணொளியை நிறைவு செய்யலாம். 5ஆம் எக்கால சத்தத்தில் அடித்தளமில்லா குழியில் இருந்து தற்காலிக நரகத்திலிருந்து வெறிகொண்டு எழுந்து வரும் அசுத்த ஆவிகள் தேவமுத்திரை இல்லாத மனிதர்களை 5 மாதங்கள் சித்திரவதை செய்யும். இக்காலம் மனிதன் மனம் மாற கிடைக்கும் கடைசி வாய்ப்புகளில் ஒன்று. இந்த புத்தகத்தை எழுதிய யோவான் சோதோம் கோமோராவை நினைவுபடுத்துகிறார். ஆயிரக்கணக்கான வருடத்திற்கு முன்பு நடந்த இழிவான செயல்கள் இன்றைக்கு மீண்டும் தலை தூக்கி இருக்கிறது. மரபணு சோதனை முழு வீச்சில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிலர் பகிரங்கமாகவே இதை ஒப்புக்கொள்கிறார்கள். சில விஞ்ஞானிகள் மரணத்தை காணாத வாழ்விற்கு எங்களுக்கு இயேசு கிறிஸ்து தேவையில்லை, விஞ்ஞானம் போதுமானது என்கிறார்கள். ஆத்துமாவின் ஆரம்பத்தை முதலில் இவர்கள் கண்டுபிடிக்கட்டும். மனிதன் தெரிந்தே கட்டளையை மீறி பாவத்தினால் மரணத்தை அரவணைத்தான். மனிதனை படைத்தவரோ மனமிறங்கி மனிதனாக அவதரித்து என் பாவத்தையும் உங்கள் பாவத்தையும் சிலுவையில் சுமந்து மரித்து மரணத்தை வென்று உயிர்த்தெழுந்திருக்கிறார். நாமும் அவரைப் போலவே ஒரு நாள் உயிர்த்தெழுவோம் என்ற எளிமையான நற்செய்தியை ரட்சிக்கப்பட்ட எல்லோருமே பறைசாற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். சிந்தியுங்கள், முற்படுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் பிரசன்னம் நம் அனைவரோடும் இருப்பதாக. Shalom. God bless you.